இதை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களை உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் இன்று நாம் திரு அவையோடு இணைந்து தூய கன்னிமரியாவின் அமலொற்பவத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் தூய கன்னிமரியால் எப்படி தன்னுடைய வாழ்வில் எந்தவிதமான கரை திரைப்படாமல் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதனை சிந்தித்து பார்க்கக்கூடிய இந்த நல் நாளில் நாமும் அவரைப் போல வாழ அவருடைய திருவடியில் பற்றிக்கொண்டு அவரை பின்தொடர்ந்து இறை மக்களாக இறைவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ நம்மையே நாம் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் இன்றைய இந்த நாளிலே தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் நாம் சிந்திக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு இந்த திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு ஒரு வெற்றியின் பாடலாக அதாவது வெற்றி பெற்ற அரசு திரும்பி வருகின்ற பாடப்பெற்ற ஒரு பாடலாக நாம் பார்க்கின்றோம் ஆண்டவரை போற்றி புகழ புதியதோர் பாடலை பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் எதற்காக இந்த ஒரு புதியதோர் பாடல் என்றால் ஆண்டவர் வெற்றி பெற்று வந்திருக்கின்றார் எனவே அவர் தன்னுடைய மக்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கின்றார் எதற்காக புதியதோர் பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் எதற்கான வெற்றி எதிலிருந்து வெற்றி என்று பார்க்கின்ற இதன் பின்னணியை நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு பாபிலோனி அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தபோது அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வெற்றியை குறித்து பாடப்பெற்ற ஒரு திருப்பாடல் என சிலர் கூறுவர் இன்னும் சிலர் போயிசனின் காலத்தில் சிங்கடலை தாண்டி அவர்கள் அந்த கடலை தாண்டி அவர்கள் கரைக்கு வந்தபோது அவர்கள் பாடிய ஒரு திருப்பாடல் என்று சொல்வர் இப்படி பல கருத்துக்கள் இருந்தபோதிலும் ஆண்டவர் தங்கள் மக்களுக்கு அந்த வெற்றியை கொடுத்தபோது பாடப்பெற்ற ஒரு திருப்பாடல் என்பதில் எல்லோருடைய கருத்தும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது இதிலும் இன்னும் சற்று பார்க்கின்ற போது இந்த ஒரு திருப்பாடலை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பொருத்தி பார்க்கின்றார்கள் சிலர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகிலே வந்து மனிதனாய் பிறந்து நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிப்பதற்காக கல்வாரியிலே தன்னையே பலியாக்கி இறந்து மீண்டும் உயிர் பெற்று விண்ணகத்துக்கு ஏறி சென்ற அந்த வெற்றியை கொண்டாடும் ஒரு திருப்பாடல் என்றும் இந்த ஒரு திருப்பாடலை நாம் பார்க்கலாம் இன்னும் சிறப்பாக இன்று நாம் கொண்டாடுகின்ற அன்னை மரியாதையின் அமலோபத்தை அன்னை மரியாலை பற்றி சிந்திக்கக்கூடிய என்ற நாளில் நாம் இதனை அன்னை மரியாதைக்கும் பொருத்தி பார்க்கலாம் அன்னை மரியாலும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை போற்றி புகழ என்னுடைய ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என் மீட்பெறாம் கடவுளை எண்ணி எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்று சொல்லி ஒரு பாடலை பாடுகின்றார் அப்படி ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடலும் அமைப்பற்றிருப்பதால் இந்த பாடலும் அன்னை மரியாதனுடைய அந்த பாடலுக்கு தொடர்பு படுத்தி சிலர் சொல்லுவர் எப்படி இருந்தாலும் ஆண்டவரை புகழுகின்ற ஒரு பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது இன்றைய திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது இதனை மூன்று பிரிவுகளாய் நாம் பிரித்து பார்க்கலாம் முதல் மூன்று வசனங்கள் ஆண்டவர் செய்த மாபெரும் காரியங்களை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்தி அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு வரிகளாகவும் அடுத்து வரக்கூடிய மூன்று வசனங்கள் ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு செய்கின்ற நம்மை ஆட்சி செய்கின்ற ஒரு அரசராக இருந்து நமக்கு தரக்கூடிய அத்தனை நலன்களுக்கும் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய வரிகளாகவும் மீதம் இருக்கக்கூடிய கடைசி மூன்று வரி வசனங்களும் ஆண்டவர் இனி வரக்கூடிய நாட்களில் நம்மை காப்பாற்ற இருக்கின்றார் எனவே அவரை போற்றி புகழக்கூடிய ஒரு வசனங்களாகவும் இது இருக்கின்றன இந்த ஒரு திருப்பாடல் அனைத்துலக மக்களையும் ஆண்டவருடைய பெருமையை பாராட்டி பாடுவதற்காக ஒரு அழைப்பாக இருக்கின்றது வெறும் இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆண்டவரை போற்றி புகழ ஒரு அழைப்பாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது எனவே ஆண்டவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் தன்னுடைய மக்களுக்கு அந்த வெற்றியை கொடுத்திருக்கின்றார் என்பதற்காக இயற்றப்பட்டிருக்கின்ற இந்த திருப்பாடல் நமக்கு இன்று கூறும் செய்தி என்ன ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கின்ற எண்ணற்ற நன்மைகளுக்கு நாமும் ஆண்டவருக்கு புகழை பறைசாற்ற வேண்டும் அப்படி ஆண்டவர் செய்கின்ற அந்த நலன்களுக்கு நன்றி உணர்ந்த ஒரு பிள்ளைகளாக நாம் வாழ்கின்ற போதுதான் ஆண்டவருக்குரிய அந்த ஒரு மாண்பையும் மகத்துவத்தையும் நாமும் பாடி மற்றவர்களுக்கும் அதை அறிவிக்கக்கூடிய ஒரு மக்களாக நாங்கள் இருப்போம் எனவே இன்றைய நாளில் அன்னை மரியாளோடு நாமும் இணைந்து ஜெபிப்போம் அன்பின் ஆண்டவரே இதோ உமது அன்னை இந்த உலகிலே வாழ்ந்தபோது எந்தவிதமான எந்த விதமான பாவங்களும் செய்யாமல் தன்னை மாசுபடுத்தாமல் உமக்கேற்ற வழியில் வாழ்ந்து வந்தார் உம்மை புகழ்வதிலும் உமக்கு புகழ்ச்சி பண் இசைப்பதிலும் நீர் கொடுத்த அந்த வேலையை செய்வதிலும் கருத்தாயிருந்தார் அதே போல நாங்களும் அவரது வலிசுவதுகளை பின்பற்றியவர்களாய் உம்மை புகழவும் நீர் கொடுத்த பணிகளை செய்வதிலும் எங்களுடைய மனங்களை இட்டு செல்ல எங்களுக்கு துணி புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமீன்